Hi everybody. அபுதாபியில் இருந்து சென்னை திரும்பிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர் செய்த செய்கையால் வியந்து போன சூப்பர் ஸ்டார். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. பிப்ரவரி 22 சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய திருமண நாள் எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ அவர் பார்த்தீங்கன்னாக்கா அபுதாபி சென்றிருந்தாங்க. நேற்று அவங்க சென்னை திரும்பி இருந்தாங்க. அப்போ பார்த்து அதிரடியா போயிட்டு தலைவரை தொட்டுட்டு அவரு பேரின்பம் கண்டிருக்காரு. அதாவது எல்லாருக்கும் தலைவரை கிட்ட பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். சில பேருக்கு தலைவர் கூட நின்று ஒரு போட்டோ எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஆனா இவருக்கு தலைவரை தொட்டு பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருந்திருக்குங்க. அந்த ஆசையை என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய மகள்கிட்ட சொல்லி, நான் போய் தலைவரை தொடுறேன், நீ அப்படியே வீடியோ எடுத்துரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வீடியோ எடுக்கிறாங்க. ஆனா அங்க என்ன ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, அந்த மகளும் அப்பாவும் விளையாடும் அந்த விளையாட்டை அவருடைய தாயார், அதாவது அவருடைய மனைவியே அந்த வீடியோ எடுத்திருக்காங்க. இப்போ அந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க அந்த வீடியோவை பாருங்க, அப்புறம் உங்களுக்கு புரியும். பாத்தீங்களா நண்பர்களே, அதாவது அந்த கோடு போட்ட பனியன் போட்டிருக்காங்கல்ல, அவங்க அவருடைய மகள் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க அம்மா பக்கத்துல நிக்கிறாங்க. இவங்க ஃபேமிலியோட தான் வந்திருக்காங்க. தலைவர் அப்படியே கிராஸ் பண்ணி போறாரு. அதை உடனே அவர் போய் தொட்டு பாக்குறாரு. தலைவர் நின்று அப்படியே திரும்பி அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு போறாரு. அதுதாங்க தலைவரின் சொந்தங்கள். இது தலைவரின் சொந்தங்கள் மட்டும் இல்ல, தமிழ் மக்கள். அதாவது தலைவர் முதல்வராகி தான் மக்களை ஆளணும் அப்படின்னு இல்லை, இப்பவும் மக்களை ஆண்டு கொண்டுதான் இருக்காரு. எல்லார் மனதிலையும் அவர் இல்லாம இல்லை. கோடான கோடி மக்கள் இதயத்துல அவர் குடிகொண்டு இருக்காரு. அவங்க எல்லாம் தலைவரை போற்றி புகழ்ந்து வணங்குறாங்க. ஆனா ஒரு சில பேர் அவங்கள அவதூறு பேசுறாங்க. ஏன்னா அவங்களுடைய வைத்தெரிச்சல், அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. இதனால அவங்க எல்லாரும் கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. போற்றுவதற்கும் தலைவர் தான், தூற்றுவதற்கும் தலைவர் தான். தலைவர் இல்லாம இந்த உலகம் இல்லை அப்படின்றது இதுக்கு மேல என்னால உதாரணம் சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை துபாயில மீட் பண்ணியிருக்காங்க ஒரு பெண்மணி. அவங்க தலைவரை கட்டி பிடிச்சு, அது மட்டும் இல்ல, தலைவரை பார்த்த சந்தோஷத்துல துள்ளி குதித்து, அதாவது தலைவர் கூட இருக்கும்போது அவங்களுடைய அந்த மகிழ்ச்சியை பார்க்கணுமே, அப்படி ஒரு ஆனந்தம், பேரானந்தம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பாருங்க, பாருங்க, தலைவரை கட்டி பிடிக்கும் கொள்ள அப்படி ஒரு சந்தோஷம் அவங்க முகத்துல பாருங்க, எப்படி எல்லாம் மகிழ்ச்சி. தலைவரை பார்த்த சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாங்க பாருங்க. இதுதாங்க தலைவர் கூட இருக்கிற அந்த பாசிட்டிவிட்டி.
தலைவர் கூட நீங்க நின்னாலே போதும், உங்களுடைய நெகட்டிவிட்டி எல்லாம் காணாத போயிடும். நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்கு வருவீங்க அப்படின்றத நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க இப்போ நேரடியா நீங்க பார்த்துருக்கீங்க. சில பேர் என்னன்னா, தலைவரை நாங்க நேரடியா பார்க்க முடியலப்பா, ஏங்கி தவிக்கிறோம். தலைவரை நேரடியா பார்க்க முடியலன்னா என்ன, எங்ககிட்ட போட்டோ இருக்குல்ல, எங்களுக்கு அதுவே போதும் அப்படின்னு இவங்க என்ன பண்றாங்க நீங்க பாருங்க. இப்ப பாருங்க, தலைவருடைய போட்டோக்கே எப்படின்னா, தலைவரை மட்டும் இவங்க நேர்ல பார்த்தா எப்படி இருப்பாங்க, துள்ளி குதிப்பாங்க வானுக்கும் விண்ணுக்கும் அப்படின்றது மட்டும் உண்மை. நீங்க பாருங்க, தலைவர் இது போல ஒரு அற்புதம் அதிசயம் வேற எந்த நடிகருக்காவது நிகழுமா அப்படின்னா ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான் போடுவேன். இந்த ஒரு மனிதருக்கு அன்பை எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. இவர் மேல வைத்திருக்கிற அன்பு தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்ல, இந்திய மக்கள் மட்டும் இல்ல, உலக மக்களே இவர் மீது அன்பு வைத்திருக்காங்க. இது போல ஒரு நடிகருக்கு இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நிறைய பேரு வைத்தெரிச்சல்ல இருக்காங்க. இருந்தாலும் அதுதான் உண்மை அப்படின்றதை எல்லாரும் ஒத்துக்கொண்டாகவே வேண்டும். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மிக பெரும் மக்கள் சக்தியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அதாவது மத்த நடிகர்கள்லாம் அரசியல் வரும்போது இந்த தருதல நடிகர் எதுக்கு அரசியலுக்கு வந்தாரு, இவருக்கு எதுக்கு அரசியல் தேவையா அப்படின்னு கேட்கிற மக்கள் மத்தியில இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஏன் அரசியலுக்கு வரல அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. இவருக்கு பதவி ஆசையே கிடையாதுங்க. ஆமா, 96லயே இவருக்கு முதல்வர் பதவி காலும் கீழே கடந்துச்சு. இவர் எட்டி மிதிச்சு தள்ளிட்டாரு. எனக்கு இந்த பதவியெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு. அவரு அரசியலுக்கு வர்றேன்னு சொன்னது 2019 17 வாக்குல தான். 21ல அவரு அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணாங்க. அப்போ கூட அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, நான் முதல்வன் கிடையாது, ஒரு நல்ல படித்த இளைஞன் தமிழனை நான் முதல்வரா ஆக்குவேன் அப்படின்னு சொன்னார். அப்ப கூட பாத்தீங்கன்னா அவருக்கு முதல்வர் பதவி மேல ஆசை கிடையாது. இப்ப வர எல்லா நடிகர்களும் நடிக்க வந்துட்டோம் உடனே முதல்வர் நான் தான் அப்படின்னு நாற்காலியை பிடிச்சுக்கிறாங்க. ஆனா தலைவருக்கு பாத்தீங்கன்னா அந்த ஆசையே கிடையாது. ஆனா ஒருவேளை நீங்க உண்மை தேடுபவர்களாக இருந்தால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு அழைப்புதலாக இருப்பார். ஏன்னா அவர் உண்மையை தவிர மத்தது பேச மாட்டார். அது இந்த உலகுக்கே தெரியும். தமிழும் மகிழும் ரஜினி வரும்போது, தர்மம் எழும் ரஜினி வரும்போது, சாதி மறையும் ரஜினி வரும்போது, கழகங்கள் கலங்கும் ரஜினி வரும்போது, மக்கள் முகம் மலரும் ரஜினி வரும்போது, ஏட்டில் எழுதியது ரஜினி ஆள்வது. இன்னைக்கும் தமிழ் மக்கள் இதயத்துல ஆண்டுகிட்டு தான் இருக்காரு. முதல்வராக இல்ல, நல்ல மனிதராக, மா மனிதராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை மனிதனாக இருந்து மா மனிதனாக மாற்றிய திருமதி அம்மா லதா ரஜினிகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. ஹாப்பி பர்த்டே அம்மா லதா ரஜினிகாந்த் அவர்களுக்கு. நீங்க ஹாப்பி பர்த்டே சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க அற்புதமான ஒரு சேவையை செஞ்சிட்டு வராங்க. தயா ஃபவுண்டேஷன் மூலியமாக குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களுடைய அந்த சமூக சேவை மேன்மேலும் வளரணும் அப்படின்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறோம். கண்டிப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய இந்த ஒரு அசுர வளர்ச்சிக்கு துணையாக நின்றவர் திருமதி அம்மா லதா ரஜினிகாந்த் அப்படின்றது மறந்துடக்கூடாது. கண்டிப்பா இவங்க உடல் நலத்துடன் சந்தோஷமாக பல நூறு ஆண்டுகள் வாழ தலைவரின் வாய்மையே வெல்லும் சேனல் சார்பாக மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.